அனைவருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். நம்ம டெய்லி வந்து கர்ம யோகத்தை பத்தி நம்ம தெரிஞ்சிட்டு இருக்கோம். ஸோ கர்ம சித்தாந்தம்னா என்ன, அதை பத்தி ஆஹ் எப்படி எப்படி இருக்கு, அதுக்குள்ள என்னென்ன நம்ம செஞ்சா ஆஹ் அந்த விஷயம் நமக்கு புரியும் அப்படின்றத நம்ம வந்து டெய்லி பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? மேம் நான் மணிக்கணக்கா தியானம் பண்ணேன், எவ்வளவு மேம் பண்றீங்க அப்படின்னு, நான் டெய்லி டூ த்ரீ ஹவர்ஸ் தியானம் பண்றேன். Okay good. ஆனா அதே போல டிவி எத்தனை மணி நேரம் பாக்குறீங்க? நிறைய நான் பாக்குறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நிறைய நியூஸ் சேனல்ஸ் பாக்குறோம், நிறைய நியூஸ் பேப்பர் படிக்கிறோம், நிறைய தேவையில்லாத போன் கால்ஸ் பேசுறோம், நிறைய அன்னெசரி திங்ஸ பத்தி டிஸ்கஸ் பண்றோம். இவ்ளோ நீ டூ ஹவர்ஸ் Meditation பண்ணிட்டு இவ்வளவும் நம்ம வந்துட்டு இது பண்ணா அது எங்க எனர்ஜி, அந்த இதுல வந்திருக்க எனர்ஜி ஃபுல்லாவே இதுல போயிடுச்சே. அப்ப நமக்கு அந்த மெடிடேஷனோட ஆஹ் எப்படி சொல்றது யூஸே ஆகாது இல்லையா? ஒரு பானை ஃபுல்லா கொடை ஃபுல்லா தண்ணி இருக்கு, அதுல நல்லா கீழே பெரிய அந்த பேஸை எடுத்துட்டோம், மொத்தமும் கீழே போயிடும். எவ்வளவு தண்ணி அதுல விழுந்து என்ன பிரயோஜனம்? ஸ்டேபிளா இருக்குமா அங்க எனர்ஜி? இருக்காது. ஏன்னா டிவி பாக்குறதன் மூலமா லைக் எப்பயுமே போய் பேசுறவங்களோ, எப்பயுமே ஆஹ் தேவையில்லாத வார்த்தைங்க பேசுறவங்க கூட நம்ம பேசுறது, அவங்க கூட இந்த மாதிரி விஷயங்களை டிஸ்கஸ் பண்றது, இப்படி நம்ம பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு நம்ம பண்ண Meditation எந்த விதத்திலயும் நமக்கு ஹெல்ப் ஆகாது. நம்ம ஒரு பக்கம் எனர்ஜி வாங்கிக்கிட்டு இருக்கோம்னா அதை சேவ் பண்ணணும். எப்படி சேவ் பண்றது? Meditation பண்ணிட்டு இந்த மாதிரி புக்ஸ் படிக்கிறது, சஜ்ஜன சாங்கத்தியம் படிக்கிறது, ஆச்சாரிய சாங்கத்தியம் பண்ணோம் அப்படின்னா அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு எனர்ஜி வந்து அதை எப்படி சேவ் பண்றது? மௌனம். நம்ம வாயில இருந்து வார்த்தையே வரக்கூடாது. ஒரு வார்த்தை வருதுன்னா அது நமக்கு யூஸ்ஃபுல்லான இருந்தா மட்டும்தான் நம்ம பேசணும். இப்போ மாஸ்டர்ஸ், நம்ம நான் இந்த ரூம்ல இருக்கேன், இப்போ எனக்கு இங்க லைட் போட்டிருக்கு. ஸோ நான் இந்த ரூம் எனக்கு ஓகே கிளாஸ் முடிஞ்சிருச்சு, நான் கீழே போகணும். நான் வந்துட்டு இந்த ரூமை விட்டு போகும்போது அப்படியே போயிடுவேனா, லைட் ஆஃப் பண்ணிட்டு போவேனா? கண்டிப்பா லைட் ஆஃப் பண்ணிட்டு தான் போவேன். ஏன்னா இங்க இருக்கும்போது எனக்கு லைட் தேவை, நான் போட்டுக்கிட்டேன். இங்க இருந்து போகும்போது எனக்கு லைட் தேவையில்லை, ஆஃப் பண்ணிடுறேன். அதே போல எங்க பேசணுமோ அங்க மட்டும்தான் நம்ம வார்த்தையை யூஸ் பண்ணணும். பேசக்கூடாது தேவையில்லாத டைம்ல வந்து நம்ம வாயை க்ளோஸ் பண்ணிடணும். அங்க அந்த எனர்ஜியை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. இப்படி பண்ணோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு கிடைச்ச எனர்ஜி ஃபுல்லா நமக்கு ஸ்டேபிள் ஆகி எல்லா நம்ம நடக்கிற எல்லா விஷயமும் என்னென்ன ஆஹ் விஷயங்கள் நம்ம நினைக்கிறோமோ அது எல்லாமே நமக்கு இம்ப்ளிமெண்ட் ஆக நமக்கு ஹெல்ப் ஆகும். ஸோ நம்மளோட ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி வந்து நம்ம எதுக்காக கொடுக்கணும்னு நம்ம நினைச்சுக்கிட்டோம்? இன்னர் வேர்ல்டு, இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி. இன்னர் வேர்ல்டுனால என்ன? நம்ம ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கு இது எல்லாமே பண்ணாதானே நம்மளோட இன்னர் வந்துட்டு இம்ப்ரூவ் ஆகும். சோ ஆனா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? ஓகே, பக்கத்துல வந்துட்டு யாரோ புதிய கார் வாங்கிட்டாங்க, ஐயோ கார் வாங்கிட்டாங்க, நம்ம எப்படியாவது ஒரு ரெண்டு கார் வாங்கிடணும். அ- அப்புறம் பக்கத்துல ஜுவல்ஸ் போட்டிருக்காங்க, அவங்க ரொம்ப புதுசு புதுசா போட்டிருக்காங்கன்னா கண்டிப்பா எப்படியாவது வீட்டுல இருக்கவங்களை டார்ச்சர் பண்ணியாவது நம்ம புதுசா ஒரு நகை வாங்கிடணும். அதே மாதிரி துணி, அதே மாதிரி வீடு, இப்படி நம்ம இருக்கோம். நம்ம சுத்தி இருக்கிற நெய்பர்ஸ பத்தி, சுத்தி இருக்க ஆட்களை பத்தி, பௌதிக விஷயங்கள்ல இருக்கிற நமக்களோட கான்சென்ட்ரேஷன் நமக்கு இந்த ஆன்மீகத்துல இல்ல. ஆன்மீகம்னா நத்திங் பட் ஸ்பிரிச்சுவாலிட்டினா ஏதோ எல்லாரையும் தனியா விட்டுட்டு நம்ம ஏதோ தியானம் பண்ணிட்டு எங்கேயோ போறது கிடையாது. நம்மளோட பிசிக்கல் லைஃபை இன்னும் எளிமையாக்கிக்கிட்டு நம்ம அடுத்த லெவலுக்கு போறதுதான் ஸ்பிரிச்சுவாலிட்டி அப்படிங்கிறது. சோ நம்மள வந்து சுத்தி இருக்கிற ஆட்கள் மேல இல்ல நம்ம கான்சென்ட்ரேஷன் பண்ண வேண்டியது, நம்ம நம்மளோட குருக்கள் மேல, நம்மளோட இன்னர் செல்ஃப் எப்படி டெவலப் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அத மேலதான் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணணும். ஓகேவா மாஸ்டர்ஸ்? சோ நமக்கு வந்து எப்படி பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான லைஃப்ஸ் இருக்கு, எக்கச்சக்கமான ஜென்மங்கள் இருக்கு. நம்ம நினைக்கலாம் ஆஹ் ஓகே ஆஹ் இதுக்கு ஒரு எண்டிங் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யார் ஒருவர் என்லைட்மெண்ட் ஆயிட்டாங்களோ அவர் அ- இனி அவ்வளவுதான் அவ்வளவுதான், இ- இனி எல்லாமே முடிஞ்ச மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அது கம்ப்ளீட்லி ராங். அது கம்ப்ளீட்லி ராங். ஏன்னா இப்போ என்லைட்மெண்ட் என்ன அப்படின்னா என்ன மாஸ்டர்ஸ்? இப்போ ஒரு விஷயம் இருக்கு, நீங்க கத்துக்கிட்டு இருக்கீங்க, அது கம்ப்ளீட்டா கத்துக்கிட்டீங்கன்னா அந்த விஷயத்துல நீங்க என்லைட் ஆன மாதிரி, கரெக்டா? சோ அது முடிஞ்சுட்டா அதுக்கு அடுத்த ஸ்டெப் இன்னொரு விஷயம் இருக்கு, அதுல நல்லா நீங்க பிராக்டிஸ் பண்ணி கத்துக்கிட்டு நல்லா அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதுல என்லைட் ஆயிட்டீங்க, அப்போ சூப்பர், அதுக்கு அடுத்த ஸ்டெப், இப்படி போயிட்டே இருக்குமே தவிர என்லைட்டன்மெண்ட்க்கு டெஸ்டினேஷனே கிடையாது. அதுக்கு ஒரு ஸ்டாப் அப்படிங்கிறதே கிடையாது, எண்டிங்கே கிடையாது. பத்ரிஜி சார் எப்பயுமே சொல்லுவாங்க என்னன்னு பாத்தீங்கன்னா, one is to one is to ninety nine அப்படிங்கிறது என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஒன் அப்படின்னா என்னன்னா, இது வரைக்கும் இருக்கிற ஆஹ் ஜென்மங்கள்ல ஸ்டார்டிங்ல இருந்து இதுக்கு முன்னாடி ஜென்மங்கள்ல வரைக்கும் நம்ம கத்துக்கிட்டது ஒரு பர்சன்ட், ஓகேவா? அது ஒன்னு. இன்னொரு ஆஹ் ரேஷியோல இன்னொரு ஒன் என்னன்னா, பிரசன்ட் லைஃப்ல நம்ம கத்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா, இது ஒன்னு. இன்னொரு அந்த நைன்டி நைன் இருக்கு இல்லையா, அது என்னன்னா நம்ம ஃபியூச்சர்ல கத்துக்க போறது. அப்ப பாருங்க, ஃபியூச்சர்து சார் என்ன சொல்லிட்டாரு, நைன்டி நைன். அப்போ கத்துக்க வேண்டியது நிறைய இருந்துகிட்டே இருக்கும். நமக்கு மாஸ்டர்ஸ் யாருக்குமே எந்த கவலையுமே இல்லை. ஏன்னா நிறைய பேர் நினைப்பாங்க, ஐயோ நான் தியானத்துக்கு இந்த ஸ்பீச்சஸ் எல்லாம் கேட்டு, சார் பத்ரி சாரோட ஸ்பீச்சஸ கேட்டு, பத்ரி சாரோட இந்த Meditation பாதைக்கு வந்ததுக்கு அப்புறம் ஐயோ என்ன நான் எவ்வளோ என்னோட வாழ்க்கையை நான் வேஸ்ட் ஆக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஃபீல் பண்ணிருப்பாங்க. ஆனா ஃபீல் பண்ணவே தேவையில்லை. ஏன்னா யாருக்குமே எந்த டைமுமே வேஸ்ட் ஆகல. ஏன்னா இப்போ இந்த வாழ்க்கையில நீங்க எங்க ஸ்டாப் பண்ணிட்டு இறந்துடுவீங்க, இறந்துடுவோமோ நம்ம, அதுக்கு அடுத்த வாழ்க்கையில அங்க இருந்துதான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். சோ நமக்கு ஜன்மங்கள் அப்படிங்கிறது இன்ஃபினிட் லைஃப்ஸ் இருக்கு, இன்ஃபினிட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு, இன்ஃபினிட் சான்சஸ் இருக்கு கத்துக்க வேண்டியது இல்லையா? இதுக்கு ஒரு எண்டிங்கே கிடையாது. சோ அப்ப நம்ம எதுக்காக ஃபீல் பண்ணணும் இல்லையா? சோ நம்ம நம்ம நினைக்கிறோம், ஓகே பூமி மேல கத்துக்கிறது தான் இதுன்னா, பூமி மேல கத்துக்கிற வேண்டிய பாடம் முடிஞ்சதா அவ்வளவுதான், இனி பூமிக்கு வரமாட்டோம். நம்ம ஹையர் லோகாஸ் அங்க என்னென்ன பாடங்கள் கத்துக்கணுமோ அது கத்துக்கிட்டு நம்ம போய்கிட்டே இருப்போம். ஒவ்வொரு லோகாஸையும் தாண்டி தாண்டி ஒவ்வொரு ஸ்டேஜையும் தாண்டி தாண்டி நம்ம போய்கிட்டே இருப்போம் மாஸ்டர்ஸ். அதை நம்ம ஜென்ம பரம்பரைன்னு சொல்லுவாங்க. அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இங்க வாழ்க்கை ஜென்மங்கள் அப்படிங்கிறது அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறதே கிடையாது. அதுக்கு அளவே இல்ல, இன்ஃபினைட், அவ்வளவுதான். சோ நம்ம கத்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். சோ நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு கலையோ ஏதாவது ஒண்ணு கத்துக்கிட்டு இறந்து போயிடுவாங்கன்னு வச்சுக்கோங்க. இறந்து போயிட்டு அவங்களுக்கு அது வந்து யூஸ் ஆகாம போகாது. மேல ஹையர் லோகாஸ்ல அவங்க வந்துட்டு டைமை வந்து வேஸ்ட் பண்ண மாட்டாங்க, அத அங்க கத்துப்பாங்க. நிறைய பேரை நீங்க பாத்திருப்பீங்க, பிறந்த உடனே லைக் ஒரு த்ரீ இயர்ஸ் பேபியோ four years baby five years அந்த டைம்லயும் அவங்க வந்து நல்ல ஆஹ் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வாசிக்கிறது, பாட்டு பாடுறது, ஆர்ட்ஸ் பெயிண்ட் பண்றது, இந்த மாதிரி நிறைய கலைகளோட அவங்க வந்து இருப்பாங்க. நமக்கு அப்படியே ஷாக்கிங்கா இருக்கும், என்னடா இவ்ளோ சின்ன வயசுல இவங்க இவ்ளோ அழகா இது பண்றாங்கன்னா என்ன அதுக்கு அர்த்தம்னு பாத்தீங்கன்னா, அவங்களோட பாஸ்ட் ப்ரீவியஸ் ஜன்மால அதை கத்துக்கிட்டு அவங்க இற லைக் அப்பதான் ஸ்டார்ட் பண்ணியோ இல்ல கத்துக்கிட்டு இருக்கும் போதே அவங்க இறந்து போயிடுவாங்கன்னு வச்சுப்போம். அவங்க ஹையர் லோகாஸ்ல அடுத்த ஜென்மம் எடுக்கிறதுக்கு முன்னாடி அவங்க ஹையர் லோகாஸ்ல கூட அதை வந்து கத்துக்கிட்டு இருப்பாங்க. டைம் அங்க அவங்களுக்கு எந்த டைமுமே வேஸ்ட் ஆகாது. சோ அதனால இப்போ நார்மலா சொல்வாங்க இல்லையா மாஸ்டர்ஸ், எல்லாரோட இது இந்த இதுலயே உங்களுக்கு தெரிஞ்சுடு பாருங்க, each and every one's behaviour, அது உங்களதாகட்டும் எனதாகட்டும் எல்லாரோட நடவடிக்கை ஆகட்டும் பிஹேவியர் ஆகட்டும், கம்ப்ளீட்லி எதை மேல ஆஹ் ஆஹ் என்ன சொல்றது, எதை மேல டிபெண்ட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா அவங்களோட ப்ரீவியஸ் ஜன்மாக்கள். சோ அவங்க இன்னைக்கு இப்போ ஒண்ணு பண்றாங்க, இந்த ஜென்மத்துல இப்படி இருக்காங்கன்னா அது கம்ப்ளீட்லி டிபெண்ட்ஸ் ஆன் ப்ரீவியஸ் ஜன்மா தான். அதனாலதான் மேபி அவங்க அப்பதான் மனுஷ ஆஹ் ஜென்மத்துக்கு என்டர் ஆனாங்கன்னு வச்சுப்போம். அப்போ அவங்க தவறுதான் செய்வாங்க, தப் தப்பான வழியில தான் போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுடணும். ஏன்னா நம்ம தெரிஞ்சுக்கணும் என்ன, யாரு என்ன செஞ்சாலும் அது வந்து அவங்களோட ப்ரீவியஸ் ஜன்மாவை பேஸ் பண்ணி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா மாஸ்டர்ஸ்? நார்மலா சொல்வாங்க இல்லையா, துக்கராகித்ய ஜீவிதம், ஆஹ் துக்கராகித்ய வாழ்க்கை, ஆஹ் ஜன்மராகித்ய வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு. துக்கராகித்ய வாழ்க்கைனா துக்கமே இல்லாத வாழ்க்கை, ஓகேவா? அது நம்ம உயிரோட இருக்கும் போதே இங்கே நம்ம அனுபவிச்சிடலாம். இப்போ இந்த இவ்வளவு ஸ்பிரிச்சுவல் கான்செப்ட்ஸ் வெவ்வேறு ஆங்கிள்ஸ்ல வெவ்வேறு டிகிரிஸ்ல இத்தனை மாஸ்டர் சொல்றதை நீங்க கேட்டிருக்கீங்க. இது இதோட நீங்க மெடிடேஷனும் நிறைய பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒரு சர்டன் பாயிண்ட்ல நமக்கு துக்கமே இருக்காது. அட இவ்வளவுதானே அப்படின்ற மாதிரி நம்ம உயிரோட இருக்கும் போதே துக்கராகித்த வாழ்க்கையை நம்ம வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிடலாம்.
இங்க ஜன்மராகித்ய வாழ்க்கை அப்படின்னா ஜன்மமே இல்லாத வாழ்க்கை அப்படிங்கிறது. உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கலாம், என்ன மேம் இப்பதானே சொன்னீங்க ஜன்மங்கள் அப்படிங்கிறதுக்கு ஒரு எண்டிங்கே இல்ல, எப்பயுமே நம்ம எடுத்துக்கிட்டு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இப்ப ஜன்மமே இல்ல அப்படின்னா இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்துட்டு ஒரு நம்ம எங்க இருந்து வந்திருக்கோம்? பரமாத்மால இருந்து எல்லாருமே அம்சாத்மங்களா நம்ம எல்லாம் வந்திருக்கோம். நம்மளோட கோல் என்ன? மறுபடியும் அந்த பரமாத்மாக்கு போய் சேர்றது தான். இப்போ எப்படி ஒரு விதை இருக்கு, விதை போட்ட உடனே ஒரு மரமா, ஓகேவா, அந்த மரத்துல இருந்து தானே அந்த விதையை எடுத்து நம்ம கீழே போடுறோம். மறுபடியும் அந்த விதையோட கோல் என்ன? ஒரு மரமா மாறுறதுதான் இல்லையா? மரத்துக்கு போய் ரீச் ஆகுறது தான். அதே போலதான் நமக்கும் இல்லையா? இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் மாஸ்டர்ஸ். நமக்கு பாத்தீங்கன்னா நம்ம எப்படி வாழ்ந்துட்டு இருக்கோம்? நமக்கு டைம் இருக்கு, இடம் இருக்கு. இப்ப நான் எங்க இருக்கேன்? எங்க ஊர்ல இருக்கேன், எங்க வீட்டுல இருக்கேன். நீங்களும் உங்க உங்க ஊர்ல இருக்கீங்க. சோ நமக்கு இடம் அப்படிங்கிறது இருக்கு. இப்போ எவ்வளவு டைம், இதுக்கப்புறம் என்ன டைம்னு சொல்லிட்டு டைம் பேஸ்ல தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். புத்தர் ஆகட்டும், ஹனுமான் ஆகட்டும், ஆஞ்சநேயர் ஆகட்டும், இன்னும் நிறைய பேர் இந்த மாதிரி ஜன்மராக அவங்களுக்கு ஜென்மம் அப்படிங்கிறது இருக்காது. இப்போ அவங்க வந்து என்னைக்குமே அவங்க வாழ்ந்துட்டு தான் இருப்பாங்க. அவங்களுக்கு டைம்க்கும் இடத்துக்கும் ஒரு நேரத்துக்கும் இடத்துக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இருக்காது. இப்போ இங்க இருக்கணும்னு நினைச்சா இங்க இருப்பாங்க, நெக்ஸ்ட் செகண்ட் ஃபாரின்ல இருக்கணும்னு நினைச்சா அங்க இருப்பாங்க, நெக்ஸ்ட் செகண்ட் மேல இருக்கிற லோகத்துல இருக்கணும்னு நினைச்சா அங்க இருப்பாங்க. ஓகேவா? சோ அந்த நிலையில அவங்க சேர்ந்துட்டு இருப்பாங்க. சரி, உங்க உங்களுக்கு டவுட் வரலாம், சரி மேம் அவங்க வந்து எல்லாமே அவ்வளவு அந்த ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க இல்லையா, திரும்ப அவங்க எதுக்கு ஜென்மம் எடுத்து, ஐ மீன் எதுக்கு அவங்க வந்து இங்க, அவங்களோட பர்பஸ் என்ன, எதுக்காக இங்க வருவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மள மாதிரி ஆட்களுக்காக. நம்மள மாதிரி ஆட்கள் ஆல்ரெடி நம்ம இந்த ஸ்பிரிச்சுவல் பாதையில நம்ம வந்து போயிட்டு இருக்கோம் இல்லையா, நம்மளுக்கு ஞானத்தை கொடுக்கறதுக்காக, நமக்கு ஹெல்ப் பண்றதுக்காக, உதவி பண்றதுக்காக தான் அவங்க எல்லாம் அந்த மாஸ்டர்ஸ் எல்லாம் அவங்க இந்த மாதிரி ஒரு தெய்வ ஸ்வரூபமா அவங்க வந்து என்ன சொல்றது, காரண ஜன்மா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்க எல்லாருமே காரண ஜன்மாக்கள் தான். நம்மளும் அந்த மாதிரி ஆகலாம். எப்போ இது எல்லாமே நம்மளும் இம்ப்ளிமெண்ட் பண்ணி அடுத்தடுத்த அடுத்தடுத்த லெவலுக்கு போனா கண்டிப்பா புத்தர் மாதிரி நம்மளும் ஆகலாம். பத்ரிஜி சார் மாதிரி நம் பத்ரிஜி சார் வந்து எப்படி சொல்றது, அவரு பேருக்குதான் ஓகே ஒரு மனிதன் உருவத்துல வந்து இங்க எல்லாமே இது எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறது நம்ம முன்னாடி. ஆனா அவர் வந்துட்டு எப்படி சொல்றது, ஒரு கடவுள் மாதிரி தான் அவர். ஆக்சுவலா இங்க வந்து அவரோட வேலை எப்பயும் முடிஞ்சிருச்சு. ஆனா எதுக்கு மறுபடியும் ஒரு ஜென்மம் எடுத்து ஒரு ஊர்ல பிறந்து சின்ன வயசுல இருந்து மறுபடியும் வந்து ஒரு தியானம் வந்து ஒருத்தர் கிட்ட தியானத்தை கத்துக்கிட்டு இந்த இத்தனை பேரை தியானிகள் ஆக்குனது எதுக்காக அப்படின்னா, அவரோட ஜன்மத்துக்கு பர்பஸே என்ன, அவங்க அவர் வந்திருக்கிறதே எதுக்காகனா நம்ம எல்லாரோட வாழ்க்கையும் அவர் மாதிரி ஆகணும், எல்லாரோட வாழ்க்கைக்கும் உதவி பண்றதுக்காக. எத்தனை பேருக்கு மாஸ்டர்ஸ் இன்னைக்கு எவ்வளவு நோய்கள் வந்து கியூர் ஆயிருக்கு, எத்தனை பேருக்கு அவங்க வாழ்க்கையில சோசியல் ப்ராப்ளம்ஸ் ஆகட்டும், ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம்ஸ், எத்தனை பேர் சொல்லியிருக்காங்க எனக்கு எங்க வீட்டுல வந்து டார்ச்சர் பண்ணுவாங்க, இது பண்ணுவாங்க, நானும் கத்திட்டு இருப்பேன் அப்படின்னு. ஆனா இப்போ தியானத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்க அவ்வளவு பீஸ்ஃபுல். அவங்க மாறல, அவங்கள டார்ச்சர் பண்ற ஆள் மாறல, அவங்க அப்படியே தான் இருப்பாங்க. ஆனா நம்ம எப்படி வாழ்ந்துட்டு இருப்போம்? அவ்வளவு பீஸ்ஃபுல்லா ஜாலியா இருப்போம். எதுக்காக? நமக்கு இந்த ஆன்மீகத்துல எல்லாமே தெரிஞ்சிருக்கு. இதுக்கு முன்னாடி நமக்கு ஜன்ம பரம்பரைனா என்னன்னு தெரியுமா? கர்ம சித்தாந்தம்னா என்னன்னு தெரியுமா? தியானம்னா என்னன்னு தெரியுமா? ஜன்மங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இருக்குன்றது ஒண்ணு தெரியுமா? இவ்ளோ தெரிஞ்சிருக்குன்னா யார் யாரால? பத்ரிஜி சாரால. சோ அவங்க எல்லாம் இந்த பூமி மேல வர்றதுக்கு காரணமே என்னன்னா நம்மள மாதிரி லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பேருக்கு உதவி செய்யறதுக்கு தான். ஓகேவா மாஸ்டர்ஸ்? சோ நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா ஜன்ம பரம்பரை அப்படிங்கிறது இருக்கு, ஏகப்பட்ட இன்ஃபினிட் லைஃப்ஸ் இருக்கு அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும் மாஸ்டர்ஸ். சோ இதுதான் இந்த மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் துக்கம் அப்படிங்கிறது இருக்காது. நமக்கு எந்த சுச்சுவேஷனாவது வரட்டும், நம்ம மைண்ட்ல ஓகே கர்ம சித்தாந்தம் இருக்குதானே, இதுக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணோம் இல்ல, பிராரப்த கர்மா, நான் முன்ன யாருக்கும் ஏதோ பண்ணிருக்கேன், இந்த ஜென்மத்துலதான் நானே தானே டிசைட் பண்ணிட்டு சம் பர்சன்ட் ஆஃப் சஞ்சித கர்மால சம் பர்சன்ட் பிராரப்த கர்மா இந்த ஜென்மத்துல அனுபவிக்கிறதுக்காக எடுத்துட்டு வந்திருக்கேன். அந்த அனுபவிக்கிறது எப்படி அனுபவிக்கிறது? ஒருத்தர் யாராவது ஹர்ட் பண்ணாதானே நம்மள நம்ம அந்த கஷ்டப்பண்ணாதான் அந்த கர்மா வந்து க- கம்மியாகும். இந்த ஒரு அவேர்னஸ் எப்போ கிடைக்கும் அப்படின்னா மெடிடேஷனால மட்டும்தான் கிடைக்கும்.